டேய் நிதினே, நிதினே, என்ன சிக்கன் சமைக்கிற? இருட்டா தெரியுற, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இருட்டா தெரியுற. நீ சமைக்கிற அப்படின்னு சொன்னியே, இங்கிட்டு வாடா, இருட்டா தெரியுறடா, வெளிச்சம் தெரியாமல் இருக்கும். உங்கள் அப்பா ஃபோன் கிடையாது இது, இது அம்மா ஃபோன், அதனால் கொஞ்சம் கலர் மங்கலாக தெரியும். இதுதான் ஒரு அப்படி தெரியும். சரி, நீ சமைக்கிறேன்னு சொன்னியே, இன்னைக்கு நான் சிக்கன் சமைக்கிறேம்மா, நீங்கள் சமைக்காதீங்க, கடலை குழம்போட நிறுத்திக்கங்கம்மான்னு சொன்னியே. இன்னைக்கு சிக்கன் சமைக்காம இப்போ ஃப்ரெண்டெல்லாம் படத்துக்கு கிளம்புறாங்க, நானும் படத்துக்கு போயிட்டு வரேன்ட்டு கிளம்புறியே, எப்போ சமைக்கிற மாதிரி ஐடியா?
அதெல்லாம் நாங்க ஹாஸ்டல்ல போய் சமைச்சுக்குவோமா.
ஹாஸ்டலில் போய் சமைச்சுக்கலாம்னு சொன்னியா? அப்போ வீட்டில் சமைக்கிற மாதிரி ஐடியா இல்லை.
ஆமா.
நீ சமைச்சு நாங்கள் சாப்பிட்லான்னு ஆசையாக இருந்தோமேடா.
வீட்ல இல்ல, வீட்ல சமைக்கிற மாதிரி ஐடியா இல்ல. ஏன்னா நீங்க இருக்கீங்களே, அதனால.
ஆ ஆ அதனால் நாங்களே சமைக்கட்டும்.
ம்.
ரைட்டு, இப்போ என்ன படத்துக்கு கிளம்பிட்டிய?
அது சையாரா.
சையாராவா?
ம்.
அது யார் நடிகர்?
அது பாலிவுட் படம், ஹிந்தி படம்.
பாலிவுட் படமா? யார் யார் போகிறீங்க?
நானும் இன்னொருத்தனும் ஒருத்தனும்.
ஆ right right. நேற்று முடி வெட்டுனேன்னு சொன்னியே, எங்கே வெட்டியிருக்க? வெட்டின மாதிரியா தெரியுது.
வெட்டிட்டேன்.
வெட்டிட்டியா? இதுதானா? ரைட்டு, நீ படிக்கிற கோர்ஸ் என்னன்னு எல்லாரும் கேட்டாங்க, சொல்லு.
It's BCA.
BCA, வேற?
With a specialization and what else? Something I don't remember. Yeah. Cloud computing.
Ah right right right. சரி, எல்லாருக்கும் நம்ம உறவுகளுக்கு எல்லாருக்கும் என்ன சொல்லணும்னு நினைக்கிற சொல்லு.
ஒன்றும் இல்லை, எல்லாரும் சாப்பிட்டு நல்லா இருங்க.
ஆ ah Okay okay okay, டன்னுப்பா டன்னு.
Be happy and that's all.
சரி போ, போயிட்டு வா.
போயிட்டு வரேன்.
ஆ ஆ நான் நிறைய டைம் நிறையா முறை சொல்லியிருக்கேன், நமக்கானது நம்மளை வந்து சேரும்.
பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
சிலப்போ காலதாமசங்கள் ஆகும், ஆனால் நமக்கானது நம்மக்கிட்ட கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறேன். அது பொருளாக இருந்தாலும் சரி, பொண்ணாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் வச்சுக்கோங்களேன். அதனால் அது வரைக்கும் காத்திருக்கணும்னு ஒரு நிறையா பேருக்கு சொல்லியிருக்கேன். அந்த பொறுமை இல்லாதவங்க தான் ஏன் நமக்கு இன்னும் கஷ்டத்தை கொடுக்குறான் கடவுள், நமக்கு ஏன் இப்படியே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்குமே, நமக்கு நல்ல ஒளி வராதான்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்க. நம்ம இந்த தலைமுறைக்கு கஷ்டப்பட்டோம்னா ஒரு 5 வருஷம் கழித்து நல்லா இருக்கலாம், நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் இருக்குது. அதுக்காக கஷ்டப்படும் போது கஷ்டமாகவே தான் இருக்கும் வாழ்க்கைன்னு மட்டும் நினைக்கக்கூடாது. பட்னி இல்லாத சாப்பாடு, நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, படுத்தா தூங்குற தூக்கம், இதுதான் நம்ம என்னைய பொறுத்த வரைக்கும் ஒரு நிம்மதியான வாழ்க்கைன்னு நான் நினைப்பேன். அது கிடைச்ச எல்லாருமே கோடீஸ்வரர் தான், சந்தோஷமாக இருக்கலாம். நான் எதுக்கு இந்த மனப்பாட டைலாக்லாம் பண்ணுறேன்னு சொல்லி யோசிக்காதீங்க. என் புருஷன் அப்படித்தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் யோசிக்கிறத பார்த்தே நான் சொல்லிட்டு நீங்களும் அப்படித்தான் யோசிப்பீங்கன்னே. இந்த சுண்டைக்காய் வந்து வேலூரில் காய்ச்சிருக்கு. வேலூரில் எங்கே காய்ச்சிச்சுன்னு தெரியாது, ஆனால் வேலூர் சந்தையில் வாங்கியிருக்காங்க. இந்த வேலூர் சந்தையில் வாங்கினது கேரளா வயநாட்டில் வந்து துவையல் ஆகணும், குழம்பு ஆகணும்னு இருந்திருக்கு. அந்த செடியில காய்க்கும் போது இந்த காய்க்கு மேல சாந்தா ராஜாங்கிற எழுத்து இருந்திருக்கு. அதனாலதான் வேலூர்ல காய்ச்ச சுண்டக்காய் எங்களுக்கு கிடைச்சிருக்கு.
அந்த பேர் எழுதியிருக்கா, என் பேரு வந்து அவன் அக்ஷரத்தட்டு இல்லாம எழுதியிருக்கான்னு பாத்துக்க, எழுத்து பிழை இல்லாம என் பேர் எழுதியிருக்கான்னு பாக்குறேன். என்னங்க?
நெசமாதாங்க. நான் எதுக்கு சொல்ல வர்றேன்னா, எந்த எந்த இடத்துல வேணாலும் நம்ம இருக்கட்டும், நமக்கு என்ன கிடைக்கணுமோ அது கிடைக்குங்கிறது தான் நிஜம்.
ம் ம்
அதுக்கு தான் இந்த உதாரணம் இந்த சுண்டைக்காய்.
சுருக்கமா சொல்லுங்க.
தெரியுதா? அதனால எல்லாரும் அந்த நம்பிக்கையோட இருப்போம். நமக்கானது நம்மளை வந்து சேருங்கிற நம்பிக்கையில இருப்போம். ஓகேங்களா?
Right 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 right.
Okay முத்து வாடிங்கிட்டு
இந்த வர்றேம்மா. இது மட்டுமா அது மட்டுமா மேல
இந்த சுண்டைக்காய் பத்தி இன்னும் பாக்கி டீட்டெயிலே எங்க முத்தே சொல்லிடுவாங்க. எடுங்க அதை.
என்ன சுண்டைக்காய் பத்தி சொல்லணும்?
நான் சுண்டைக்காய் எங்கிருந்து வந்துச்சுன்னு சொல்லிட்டேன்.
ம்
அது யார் நமக்கு அனுப்பி விட்டாங்கன்னு உங்களுக்கு டீட்டெயில் தெரியணுமா?
ஆமா, இது வந்து பாரதி, வேலூர்ல இருந்து பாரதி அவர்கள் அனுப்பி விட்டுருக்காங்க. இந்த சுண்டைக்காய் அவங்களே போய் தேடி பிடுங்கி பிடுங்கி அதை அங்க இருந்து ஒரு
புடுங்கலையா? அவங்க வந்து வார வாரம் சந்தையில வாங்கி அவங்க வீட்டுல சமைப்பாங்களாம்.
ஓ அப்படியா? ரைட் ரைட் ரைட்.
அப்ப நாங்க இப்படி போன்ல பேசும்போது ஒரு டைம் நான் அன்னைக்கு சுண்டக்காய் சட்னி அரைச்சேன் அப்படின்னு சொன்னப்பதான் கேட்டாங்க, சுண்டக்காய் சட்னியா? சுண்டக்காய் கசக்காதான் எங்க வீட்டுக்கு முன்னாடி எல்லாம் நிறைய இருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த சுண்டக்காய் தான் நான் அரைக்கிற சுண்டக்காயான்னு தெரியாது. அந்த சுண்டக்காய் இருந்துச்சுன்னா நீ போட்டோ எடுத்து விடுமான்னாங்க. சரி நான் போட்டோ எடுத்து விடலான்னு சுண்டக்காய் செடியை பார்க்க போனா சுண்டக்காய் செடியவே மாடு தின்னுட்டு போயிருச்சு.
ஆமா, ஆடு தின்னுட்டு போயிருச்சு.
சரி வந்ததுக்கு அப்புறம் நான் அரைச்சுக்கலான்னு நினைச்சா அவங்க மறுநாள் ஃபோன் போட்டு சொல்றாங்க, உங்க வீட்டுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு தங்கம், அதை நீ வாங்கிக்கன்னு. என்னன்னு பார்த்தா கசப்பான பொருளை எனக்கு அனுப்பக்கூடாதுன்னு சொல்லி அரை கிலோ நாட்டு சர்க்கரையும் சேர்த்து வச்சு எனக்கு பார்சல் அனுப்பி விட்டாங்க.
கண்டிப்பா
இதையுமே அவங்க வீடியோல சொல்லாதேன்னாங்க. ஆனா நான் எப்படி தெரியுமா, இல்ல இல்ல நமக்கு உணர்வாயின்னு கிடையாது, நமக்கு ஒரு தீப்பெட்டி வந்தா கூட அதை வெளிப்படையா ஒத்துக்கக்கூடிய ஒரு கேரக்டர் தான் நாங்க.
நாங்க தான் சொல்லிடுவோமே, நாங்க தான் வளருவாயாச்சே, நீங்க சொல்ல நாங்க கேட்போமா?
அதனால நான் அதை வீடியோவை சொல்லிட்டேன். ஓகேங்களா? அவங்க சொல்லாதம்மா நீ அப்படியே இருக்கட்டுமான்னாங்க.
ஓகே ஓகே,
நான் பேரடக்கம் பட்டா போட்டு சொல்லிட்டேன். அது வேற விஷயம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நான் டோஸ் வாங்குறது அப்புறம் வாங்கிக்கிறேன்.
இருந்தாலும் ஒரு நல்ல விஷயம் சொல்லும் போது நமக்கு யாரும் ஒருத்தர் நல்லது செஞ்சிருக்காங்க அப்படின்ற போது அதை சொல்றதுல எந்த வகையான தப்புமே கிடையவே கிடையாது. நம்ம சொல்லணும் கண்டிப்பா. ஓகேவா? அதாவது சாந்தா சொல்லும் போல இந்த சுண்டக்காய் வந்து வயநாட்டுல இருக்க ராஜா சாந்தா குடும்பம் சாப்பிடணும்னு இந்த சுண்டக்காய் ஜனிக்கும் போதே எழுதியிருக்கு. அதனாலதான் நமக்கு இங்க நமக்கு கிடைச்சிருக்குது. ஓகேவா? அதான் சாந்தா எப்பவும் சொல்றதான். சாந்தா மட்டும் இல்ல, நானாக இருந்தாலும் சொல்றதா. இந்த இடத்துல கை வச்சுக்காத, சாத்துச்சுன்னா கை விழும். அப்போ எல்லாரும் நம்ம சொல்றது ஒரே விஷயம் தான். என்னன்னா, ஒரு படத்துல சந்தானம் அவர்கள் சொல்லியிருப்பாங்க, அதாவது என்னமோ எங்கேயோ இருக்கிற நாய்க்கு எங்கேயோ இருக்கிற பிரியாணி கிடைக்கணும்னு இருந்துச்சுனாக்கா அது கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு வாங்கல. அந்த மாதிரி தான் எது நம்ம எதுக்காக நம்ம ஒரு ரொம்ப உழைச்சோம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் கிடைக்கணும்னு நம்ம ரொம்ப உழைப்போம். அந்த விஷயம் நமக்கு கிடைக்கணும்னு இருந்தாக்க கண்டிப்பா அது கிடைச்சிரும். அது வந்து கிடைக்க கூடாதுன்னு இருந்தாக்க கண்டிப்பா நம்ம எவ்வளவு மெனக்கட்டாலும் அதுக்கு கிடைக்கவே கிடைக்கவே கிடைக்க செய்யாது. அதுதான் உண்மை. அதனால அதுக்காக மெனக்கெடவே கூடாதாக்கா கூடாதான்னா அப்படிலாம் நினைக்க கூடாது. ஒரு விஷயம் கிடைக்கணும்ன்றதுக்காக நம்ம மெனக்கடணும். அது மெனக்கெட்டுட்டும் கிடைக்கலன்னா கண்டிப்பா அந்த விஷயம் நமக்கானது இல்லை அப்படின்ற ஒரு தீர்மானத்துக்கு நீங்க வந்துருங்க. அவ்வளவுதான் நான் சொல்லி போன் அடிக்கிறேன் கேட்கிறேன்.
இன்னொரு விஷயம், ஒரு ஸ்டெப்பு வைக்காமலே, அதாவது கிணறு தோன்றவங்க, ஒரு பழைய காலத்து கதை தான் இது. 8 அடி தோண்டினவங்களுக்கு 10 அடி தோண்டக்கூடிய பொறுமை இல்லை, 10 அடி தோண்டினவங்களுக்கு 15 அடி தோண்டக்கூடிய பொறுமை இல்லை. அந்த விடாமுயற்சியில கடைசி வரை தோண்டினவருக்கு தான் அந்த நிதி கிடைச்சிச்சுன்னு சொல்லி நம்ம சின்ன பிள்ளையில படிச்சிருக்கோம். ஸ்கூல்ல சொல்லி கொடுத்த கதை தான் அந்த கதை. அதை நான் படிச்சதை உங்களுக்கு சொல்றேன். அதே மாதிரி நமக்கு விடாமுயற்சின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா நமக்கு நம்ம நினைச்சது கிடைக்கிற வரை அந்த முயற்சியை விட்டுறக்கூடாதுங்கிறது தான் என்னோட கருத்துங்க.
நாங்களும் படிச்சிருக்கோம்க்கா. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகேங்களா? ரைட், சரி போதும். கருத்து ரொம்ப நேரத்துக்கு போயிருச்சு.
கருத்து கந்தசாமியா இருந்தோம் இவ்வளவு நேரம்.
இனி எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கியே நம்புவோம். நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்குது, யாருன்னு பாருங்க. நம்ம வீடியோ போடும்போதே ஃபோன் அடிக்கும்.
நல்லா இல்ல.
நிதின் ஊருக்கு போகிறவங்களுக்கு வீடியோவில் பேசணும்னு சொன்னார். இன்னைக்கு சொன்னார், நான் சமைக்கிறேம்மா, நீங்கள் வீடியோ எடுங்கம்மான்னு. இது என்னடா ஒரு ஆச்சரியம், காலையிலே மழை அதிசயமாக பித்துக்கிட்டு ஊத்துறதுக்கு காரணமே இதாக தான் இருக்கும்னு நினச்சேன். பிள்ளை ஆனால் சொன்னால் சிக்கன் வாங்கிட்டு வாங்கம்மா, நான் சிக்கன் சமைச்சுக்கிறேன்னு. தம்பி சுண்டக்கடலை குழம்புலாம் வச்சுட்டேனப்பா, வச்சா என்னம்மா சிக்கனை கொஞ்சம் கெட்டியாக நான் வச்சுக்கிறேன், நீங்கள் சொல்லி தந்தா போதும் அப்படின்னு சொன்னாப்புல. ஏன்னா ஹாஸ்டலில் போய் என்னைக்காவது ஒரு நாள் எனக்கு சமைச்சு சாப்பிடணும்னு ஆசை வந்துச்சுன்னா நான் சமைச்சு சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி. ஏன் அங்கே தான் நம்ம மொத்தமாக கேண்டீனில் விட்டுட்டோம்லடா, அப்புறம் எதுக்குடா சமைச்சு சாப்பிட போறீங்கன்னா, இல்லை ஃப்ரெண்டுகளோட சேர்ந்து என்னைக்காவது ஒரு சிக்கன்லாம் செஞ்சு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா சாப்பிட்றதுக்கு தான். யாருக்குமே அவங்களுக்குமே சமைக்க தெரியாதான், நானும் இது வரைக்கும் சமைச்சது கிடையாது. இந்த டைம் கற்றுக்கலான்ட்டு தான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொல்லிலாம் ஓகே பேசி வச்சிருந்தாப்புல. இப்போ எந்திரிச்சு ஃப்ரெண்டு ஃபோன் போட்டேன், வாடா படத்துக்குன்னு, அந்த கிளம்பிட்டேன். அதுக்கான டீட்டெயில் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம நிதின் பேசியிருந்தாரு. பார்ப்போம், ஊருக்கு போகிறவங்களுக்கும் என்னைக்கு சமைக்கிறாருன்னு தெரியல. சமைக்கிற அன்னைக்கு கண்டிப்பாக வீடியோ அவரே எடுக்க சொல்லிட்டாரு, அன்னைக்கு நான் எடுத்துட்றேன். ஆச்சரியமான ஒரு விஷயத்தை.
என்ன சமைக்கிற அன்னைக்கு சமைக்கிறேன்னா ரைட்.
நீங்க இல்லையே, சிக்கனை வாங்கிட்டு வர சொல்லி சமைக்க சொன்னா சிக்கன் வந்துருச்சு. பிரகதி வாங்கிட்டு வந்திருக்கிறாரு, நிதின் படத்துக்கு போயிட்டாரு.
ஓ ரைட் ரைட் ரைட்.
ஓகேங்களா?
இது பிரகதி வந்துட்டானா?
பிரகதி பத்தே வந்தாரு, அதுல கூடி இப்படி போறாரு. இப்ப நம்ம அந்த கதவை சாத்தலைன்னா அது வழியா ஏறி வருவாரு, இல்லைன்னா அங்கன்னு நிப்பாரு.
ஓ ரைட் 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 ரைட்.
ஏறி வரு இல்ல என்ன யாருங்க என்ன மழை வந்துருச்சு.
ஏய் வரையா எப்படி ஒளிஞ்சு நின்று பாக்குறேன் பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? எப்படி ஒளிஞ்சு நின்று பாக்குறேன், மண்டை முடி மட்டும் தான் தெரியுது. இங்கிட்டு வா, ஒரு நிமிஷம் வா படக்குனே, இங்க வா.
போனுனாலே பயப்படுற அளவுக்கு பிள்ளைங்க இருக்கிறாங்களே, என்னங்க இப்படி பயமுறுத்தி வச்சிருக்கோம் நாங்க.
நல்ல பின்ன நாங்க மட்டும் இல்ல, பொதுவாவே இந்த யூடியூப்ல இருக்க எல்லாருக்குமே நான் விசாரிச்ச வரைக்கும் எல்லாரும் சொன்னா ஒரு வயசு வரைக்கும் மட்டும்தான் பிள்ளைங்க வந்து கேக்குதுங்களா, வாடாங்கிட்ட இப்ப கேக்குதுங்களா.
சிக்கன் சிக்கன் வாங்கிட்டியா?
சிக்கன் வாங்கிட்டியா?
ഉം ഉം.
சிக்கன் வாங்கினியா இல்லையா? வாங்கிட்டு வந்துட்டான்.
என்ன கன்னத்துல கன்னத்தோட
கன்னத்துல என்னது அது?
അതാ ഡോക്ടറിന്റെ കയ്യും വെച്ചിട്ട്.
கை இதெல்லாம் வச்சுட்டு முகத்தை கழுவிட்டு போயிட்டு அது என்னென்னமோ தொட்டி இருக்கிறாங்க. ரைட் ரைட் ஓகே. ஹாய் சொல்லிட்டு போயிரு எல்லாத்துக்கும்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு
ഹായ്.
எப்படி இருக்கீங்கன்னு கேளு.
கேளு.
அடிச்சு விடு அப்பா.
മതിയെനിക്ക്.
எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேளு.
ഹായ്. പല്ലുവേനക്കാ.
பல்ல ஆமா பல்ல கட்டிட்டு வந்திருக்கேன். பிள்ளை பல்லு வலி இல்லாட்டி பிள்ளை கல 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 கலன்னு பேசிட போறேன்.
ആ പിന്നെ.
ஆமா போடாங்கிட்டு. ரைட் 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 ரைட்.
நடி
இவ்வளவு தூரம் வந்ததே பெரிய விஷயம். ஓகேவா? என்னம்மா உனக்கு கை வலிச்சிச்சாமா?
கை வலிக்குது, கை வலிக்குது, கை வலிக்குது. ஆத்தே இப்ப வந்துடுறேன்.
ம் ம் வாங்க வாங்க வாங்க.
சிக்கனா என்னது சிக்கனா கொண்டு வருவாங்க வாங்கிட்டு வந்துருக்கு சொல்லி. ரைட், இன்னைக்கு நம்ம வீட்டில் இப்போ இருக்கிற இதோட சிக்கனும் சேர்ந்து விட்டது. என்ன சமையல் வீடியோ காலைல போட்டுருந்த மாதிரி இல்லையான்னு போடலை.
ஆமா. அதாவது
நம்ம என்ன சமையல் வீடியோ போடல இல்லை.
அப்புறம் இப்ப என்ன சொல்லிட்டு போயிட்டாருன்னா, ஹாஸ்டல்ல போய் சமைக்கிறேன்ட்டாருன்னா, இன்னைக்கு சமைப்பாருன்னு பார்த்தா ஹாஸ்டல்ல போய் சமைச்சுக்கிறேன்ட்டாரு.
ம் அட அங்கேயே போய் சமைச்சுக்கிறேன்ட்டானா?
ஆனா சமைக்க வச்சிருவேங்க கண்டிப்பா. போறவங்களுக்கு ஒரு டைம் நம்ம சமைச்சிடலாம். ஓகேங்களா?
Okay okay okay.
நான் வேற என்னமோ நினைச்சேன்.
இந்த ஜிம்பாடி சட்டையெல்லாம் எங்க வாங்குனீங்கன்னு தெரியாம இருக்கிறேன்.
ஏன் நல்லா இருக்கு
கையில ஜிம்பாடி சட்டை மாதிரி போட்டுக்கிட்டு இப்படி ஜிம்பாடியா போட்டுட்டு திரியிறீங்களே. ம்
இதெல்லாம், சும்மா வெயிலுக்கு காத்தோட்டமா இருக்கட்டும் போட்டுக்கிறது.
வெயிலுக்கு காத்தோட்டமா இருக்கணும். ரைட் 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 ரைட்.
ஆமா, கையில்லாத சட்டைகள் போடுறவங்க இருக்கிறாங்க.
இங்க மழைக்கு இல்லையவா?
இது கொஞ்சம் கை ஏறின சட்டை, அவ்வளவுதான். காலர் வச்ச சட்டை கொஞ்சம் கை இறக்கம் இல்லாம இருக்கிறது என்னங்க. இதெல்லாம் ரொம்ப வருஷங்கள் ஆச்சு, ஆனா அப்படியே தான் இருக்கு.
ம் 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 நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
ஓகேங்களா? நல்லா இருக்கா இந்த ட்ரெஸ்ஸு?
இங்க இருங்க இருக்க இதை மடிச்சு வச்ச மேனிக்கு அப்படியே இருக்குது. துணி மடிச்சு வச்ச மேனிக்கு அதை எடுத்துட்டு போல.
மழை விட்டுருச்சான்னு கேட்டா,
இன்னும் இங்க வந்து இன்னும் எடுத்து மேலே வைக்கல. ஆனா ஏற்கனவே காயவே இல்லைங்க. நம்ம ஏதாச்சும் காய போடுறோம், 3 நாள் 4 நாள் ஆனாலும் காயவே இல்லை. திருப்பி அதை அயன் பண்ணி வைக்கிற மாதிரி ஆகி போயிருச்சு இப்போ உள்ள துணியெல்லாம். என்னன்னு தெரியல. சரி பார்ப்போம். ரைட் ஓகேவா?
மழை விட்டுருச்சான்னு கேட்டா கண்டிப்பா மழை விடலைங்க. அப்புறம் வேற என்னமோ கேட்டாங்களே, வீட்டு வேலையை நீங்க காமிக்க மாட்டீங்களா, தரை கட்டினதெல்லாம் காமிக்க மாட்டீங்களா அப்படின்னு. நாங்களே ஊருக்கு போனா தானங்க வீடியோ எடுக்க, நாங்களே உங்களை மாதிரி இங்க இருக்கிறோம். அங்க வந்து எங்க மச்சாண்டார் தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா.
அதனால அவங்க வீடியோ எடுத்தெல்லாம் விடலை. வேலை இந்த வேலை நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா நாங்க பார்க்கணும்னு சொன்னா வீடியோ காலில் பாக்குறோம், அவ்வளவுதான். அதை வந்து நாங்க செய்யலை. இந்த 1-2 வீடியோ மட்டும் எடுத்து விட்டாங்க. அது வந்து நமக்கு காமிக்கிற மாதிரி இல்லை, அதனால நாங்க அதை சேர்த்துக்கல.
அது ஏன் இல்லை, என்ன பொதுவாக என்னன்னா முடிச்சுட்டாக்க நம்ம இந்த வேலைகளை பார்த்துட்டோங்க செஞ்சுட்டோங்க அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ போட்டோம்னாக்கும் மொத்தத்தில் உங்களுக்கு கிடையாது.
எல்லா வேலையும் முடிச்சு
என்னமோ சொன்ன மாதிரி தோசையை 4 தர்ஷனமாக பிச்சு இது ஒரு பகுதி இது ஒரு பகுதின்னு போடுறத விட முழு தோசையாக இருந்தால் பார்க்கவும் நல்லா இருக்கும், சாப்பிடவும் நல்லா இருக்கும். அந்த ஒரு காரணத்துக்கு
நாங்க சொன்னோம் கொஞ்சமாவது எடுத்து வச்சிருங்க மச்சாண்டாரே, அப்பதான் நமக்கு ஒரு ஷார்ட்ஸுக்கு தர கட்டினதுல இருந்து மேல வீடு வர்ற வரைக்கும் எடிட் பண்ணி போடுறதுக்கு கொஞ்சம் தோதா இருக்கும்ல சொல்லியிருக்கோம். சரி சரினாரு, எப்படி எடுத்தாருன்னு தெரியல.
<laughs>
எடுத்து வச்சிருக்காரா என்னன்னு போய் பார்த்தா தான் தெரியும். நம்ம ஊருக்கு போகும்போது நம்ம அந்த தரம் எப்படி இருக்குங்கிறத காமிச்சிடுறோம். உங்களை மாதிரி தான் நாங்களும் காத்துக்கிட்டு இருக்கோம். நடக்குதானே. எங்கே கிளம்பிட்டப்ப மலையில எங்கே வேலை பார்க்க போற?
வேலை பார்க்க போறாராம், வேலை பார்க்க.
இங்க வா, பாத்திரம் தேப்பியா?
<laughs> அதுவும் வேலை தானே என்ன? ம் ரைட்டு.
சரி இதுதாங்க.
எல்லாத்துக்கும் சொல்லிட்டோமா, அந்த தரை கட்டுற அது வீட்டை உங்கள்கிட்ட காமிக்க கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் எந்த எண்ணமுமே கிடையாது. கண்டிப்பாக நம்ம வீடு கட்ட போறோன்றதை உங்ககிட்ட சொல்லிட்டாக்க அதை காமிக்கிறதும் கண்டிப்பாக உங்கள்கிட்ட சொல்லுவோம். என்ன ஒன்று கொஞ்சம் பெருசாகட்டும், கொஞ்சம் ஆகினதுக்கு அப்புறம் காமிக்கலாமே அப்படின்ற ஒரு காரணம் தான்.
அதாவது பொத்தி வச்சு தண்ணிக்குள்ளே மூட போற விஷயம் கிடையாது இது. இது எப்படி வெளியில தெரிய போற விஷயம் தான்.
<laughs>
அதனால அதெல்லாம் யோசிக்காதீங்க, கண்டிப்பா காமிச்சிருவோம். ஏன்னா மறைக்கணுங்கிற எண்ணம் கிடையாது. ஓகேங்களா? சரி ஓகே. ஏதாவது முடிஞ்ச மட்டும் நம்ம உறவுகள்கிட்ட பேசணும்னு சொல்லி பேசிட்டோம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நம்புவோம். ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.